ஏ, என்ன பகலே கனவுங்க?
ஒண்ணு இல்லைங்க, நம்ம பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்க கேட்கலான்னு நினைச்சேன்.
ஏ, அதுக்கு என்ன, அது ரொம்ப ஈஸியாச்சே.
நீங்களா பேசுறீங்க?
ஏன்னா ஒத்தையில பேசல, இவங்க நம்பில பேசுறேன். ஏ, நாம செய்ய வேண்டிய வேலையை இவங்க செய்வாங்க. பொண்ணுக்கு 100 மாப்பிள்ளை கட்டுவாங்க.
மனசு நிறைஞ்சிருச்சு.
ஏ, என்ன யோசிக்க?
ஒண்ணு இல்லைங்க, கல்யாணம்னாலே tamil matrimony தான்.
Tamil matrimony, வாருங்கள் வரன்களை அள்ளுங்கள்.
ஏ, உங்க வாய் உங்க உருட்டு, நீங்க உங்க இஷ்டத்துக்கு உருட்டுங்கல்ல.
கல்யாணம்னாலே tamil matrimony தான்.
Tamil matrimony, வாருங்கள் வரன்களை அள்ளுங்கள்.
நண்பர்களே, நீங்க ஒரு 90s கிட்டா? உங்களுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலையா? நீங்க மேட்ரிமோனியில் ப்ரொஃபைல் கிரியேட் பண்ணியிருக்கீங்களா? அவ்வளோதான், சோலி முடிஞ்சுச்சு. சன் டிவியில் போடுவாங்க மெட்டி ஒலி, மேட்ரிமோனியை நம்புனா நீ காலி. ஏன்னா நம்மள மாதிரி 90s kid ஒருத்தர் கல்யாணம் பண்ணுறதுக்காக மேட்ரிமோனியில் ப்ரொஃபைல் கிரியேட் பண்ணியிருக்காரு. matrimony வெப்சைட்டில் நிறையா வரன் பார்த்துருக்காரு. அதில் ஒரு பொண்ணை ரொம்ப பிடிச்சி போய் கட்டுனா இந்த பொண்ணை தான் கட்டுவேன்னு அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட சொல்ல, அவங்களும் ஓகே சொல்ல, இவரும் அந்த பொண்ணோட ஆன்லைனில் பழக ஆரம்பிச்சிருக்காரு. நமக்கு கல்யாணம் ஆக போகுதுன்ற சந்தோஷத்தில் அந்த பொண்ணுக்காக நிறைய செலவு பண்ணியிருக்காரு. அந்த பொண்ணு கேட்குறது எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துருக்காரு. இப்படியே போயிட்டுருக்க நம்ம ஆளுக்கு லைட்டாக சந்தேகம் வந்திருக்கு. விசாரித்து பார்த்தா தான் தெரியுது, இவர் இத்தனை நாளாக பழகிட்டு இருந்தது பொண்ணு கூட இல்லை, பையன் கூட. ஏஐ மூலியமா ஃபீமேல் வாய்ஸில் பேசி அவரை மொத்தமாக ஏமாத்திருக்காங்க.
Tamil matrimony, வாருங்கள் வரன்களை அள்ளுங்கள்.
தனக்கு ரொம்ப நாள் கழிச்சு கல்யாணம் ஆக போகுதுன்ற சந்தோஷமும் போச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக சம்பாதிச்சு சேர்த்து வச்சிருந்த காசும் போச்சு. அவரோட மனநிலை எப்படி இருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.
அவ்வளவுதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போ.
ஸோ நீங்கள் 90s கிட்டாக இருந்து உங்களுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலைன்னு வருத்தப்படாதீங்க. கல்யாணம் லேட்டாக ஆனாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி வலையில் போய் விழுந்துடாதீங்க, கல்யாணத்தையே வெறுத்துடுவீங்க.
ஐயோ!
அப்புறம் இந்த மாதிரி ஆடெல்லாம் இன்ஸ்டாலையும் ஃபேஸ்புக்லேயும் நிறையா வருது. இதெல்லாம் நம்பாதீங்க, எல்லாம் ஏன்னா இந்த மாதிரி ப்ரொஃபைல் எல்லாம் ஒரு ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்கல்ல, அந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணிங்கன்னு வைங்களேன், உங்களை பற்றி எல்லாத்தையும் விசாரிப்பாங்க. உங்கள் ஃபேமிலி பேக்ரவுண்டு, நீங்கள் எங்கே வேலை செய்கிறீங்கன்னு எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு உங்கள் டீட்டெயில்ஸை அந்த பொண்ணுக்கு அனுப்பணுன்னா நீங்கள் 5000 கட்டணும். ஸோ 5000 இப்போ கட்டுங்கன்னு சொல்லுவாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து நீங்கள் அந்த பொண்ணை நேரில் மீட் பண்ணணுன்னா அதுக்கு ஒரு 10,000 கட்டணும், அது இதுன்னு சொல்லி உங்ககிட்ட இருக்க காசு எல்லாத்தையும் கறந்துருவாங்க. ஸோ உஷாராக இருந்துக்கோங்க.
இந்த நாயை நம்பாதீங்க.
யாருன்னே தெரியாதவங்க ஃபோட்டோலாம் எடுத்து இந்த மாதிரி எடிட் பண்ணி அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா?
No, it's very bad.
Matrimony மூலியமாக நடக்கிற Scam ஒரு பக்கம் இருக்க, மேட்ரிமோனிலே சப்ஸ்கிரிப்ஷன்ற பேரில் Scam பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட பிளான்லாம் பாருங்களேன். 3 மாதத்துக்கு 24,900 ரூபாய், 6 மாதத்துக்கு 44,800 ரூபாய், ஒரு வருஷத்துக்கு 74,700 ரூபாய்.
கல்யாணம் பண்ணாதான் செலவாகும்னு பார்த்தா கல்யாணத்துக்கு முன்னாடியே இவ்வளோ செலவுனா ஒரு மிடில் கிளாஸ் பையன் என்னதான் செய்வான்?
கல்யாண செலவுனாலே வரன் தேடுறது தாண்டி முதல் செலவு முக்கியமான செலவு. புரிஞ்சுதோ?
நன்னா புரிஞ்சுதுனா.
விடாம புடிச்சுக்கோ.
விடாம புடிச்சுக்கோங்க தமிழ் மேட்ரிமோனிய, நல்ல வரன் கிடைக்கும்.
என்ன நீ இன்னும் பைத்தியக்காரனாவே நினைச்சுக்கிறல்ல நீ?
90s kid நண்பர்களே, உங்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். உங்களுக்கு கல்யாணம் ஆகலைன்னு ரொம்பலாம் கஷ்டப்படாதீங்க. ஏன்னா what what things what what times ஹேப்பனோ that that things at that that times ஹேப்பனே happen.
அதுக்கெல்லாம் தெம்பு இல்ல, விட்டுடுங்க. போராடுற வரைக்கும் போராடி பாக்குறோம். முடியலன்னா குடும்பத்தோட விஷத்தை வாங்கி குடிச்சு செத்து போயிடுறோம்.
matrimony யில் Scam நடக்கிறது இருக்கட்டும், ஆனால் matrimony யில் ஒரு மிகப்பெரிய கொடுமை நடந்துக்கிட்டு இருக்கு.
Download 1 Year Matrimony app.
Thevar matrimony from matrimony.com group.
Nadar matrimony from community matrimony.
Chettiar Matrimony from matrimony.com group.
என்னடா ஏ?
அவ்வளோதான் நண்பர்களே, வீடியோ முடிஞ்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.